ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்க, இது எனக்கு இந்த பாம் த்ரெட்டுங்கிறது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்தே எனக்கு வந்துகிட்ருக்கு. வரும் அப்பப்போ அதை வந்து அப்போ ஐபிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன், போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். எனக்கு வந்து டூ தௌசண்ட் முன்னாடி, நான் சொல்கிறது நைன்டீன் நைன்டி டூலேருந்தே எனக்கு லைஃப் த்ரெட் உண்டு. அப்போவே ஏகே ஃபார்ட்டி செவன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் சில சமயம் என்ன பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால அதை விட்ரா பண்ணுவாங்க. நான் நினச்சிப்பேன், எதுக்கு நமக்கு வந்து துப்பாக்கியோட ஒருத்தரை நம்ம இப்போ காரில் வச்சு நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கிறது, அது ஒன்றும் நமக்கு பெருமையே கிடையாது. நமக்கு ஒரு போலீஸ் இருந்தால் தான் நம்மளை கவனிப்பாங்கன்னு ஒன்றும் அவசியமே இல்லை. அது இருந்தது. அதுக்கப்புறம் அசம்பிளி நான் டூ தௌசண்ட் சிக்ஸில் எம்எல்ஏ ஆன பிறகு அங்கேயும் பிரச்சனை வந்தது. அப்பவும் கொடுத்தாங்க, அப்பவும் கொடுத்தாங்க. அது மாதிரி கொடுத்து சென்சார் போர்டில் நான் ஒரு ஒரு படத்துக்கு, போர்க்களத்தில் ஒரு பூன்னு ஒரு படத்தில் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அது ஒரு உண்மை கதையை கொஞ்சம் தவறுதலாக எடுத்திருந்தாங்க. எப்போதுமே உண்மை கதை எடுக்கும்போது அந்த குடும்பத்தினர்கிட்ட அனுமதி பெற்று எடுக்கணும். தவிர சினிமாவுக்காக நான் இஷ்டத்துக்கு மாத்துறேன்னு சொன்னால் அது சரியாக வராது. அதனால் அதுக்கு வந்து அவர் என்ன பண்ணிட்டார், அதான் நான் வந்து இலங்கை தமிழர்களுக்கு எதிரானவன்கிற மாதிரி. நான் வந்து ஆரம்ப காலத்தில் ட்ராமா போட்டு நாலு லட்ச ரூபா பணம் வசூல் பண்ணி மதுரையில் கிட்டு கிட்டியே கொடுத்தோம். எனக்கு ஒன்றும் இலங்கை தமிழர்கள் தமிழர்கள் தானே. நம்ம வந்து அதுக்காக நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாலாம் நான் எதுவும் பண்ணிட முடியாது. நான் இந்தியன் சிட்டிசன், அவங்க வந்து ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ் இல்லையா? ஸோ நான் அந்த இதில் ரொம்ப தெளிவாக இருப்பேன். மனிதாபிமான அடிப்படையில் என்னால் என்ன வேணால் செய்ய முடியும். ஆனால் சட்ட ரீதியாக சட்டத்துக்கு புறம்பாக நான் எதுவுமே செய்ய முடியாது. அதை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணி அந்த படத்துடைய இயக்குனர் வந்து எனக்கு எதிராக சொல்லி அப்போ பெரிய லைஃப் த்ரெட்டெல்லாம் வந்தது, டிஃப்ரெண்ட் ஃபோன் கால்ஸ் அது இது வந்தது. அப்போ கூட நான் பிஜேபியில் இருந்தபோது பிஜேபி எனக்கு துரும்ப கூட கிள்ளி போடல. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ இருக்குன்னு சும்மா பிஜேபி ஆஃபீஸில் கொட்டாவி விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் துப்பாக்கி பாதுகாப்பு. எனக்கு ஒரு நாளைக்கு அவங்க வாயிலேயே அவங்க சுற்ற போகிறாங்களோன்னு டவுட் வரும். அவ்வளோ பெருசான்னு தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பா பாதுகாப்பு கொடுக்குறேன்ட்டு அது ஒரு பந்தாவுக்கு. இல்லைன்னா அவங்கள இவனுக்கு அடையாளம் தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது. ஓ, துப்பாக்கியோட போகிறாரு இவர், வந்து கொஞ்சம் பெரிய ஆள் போல இருக்குன்னு நினச்சிக்கணுன்ட்டு அந்த ஒரு ஒரு பந்தாவுக்காக கேட்டு கேட்டு வாங்கினது நமக்கு கிடைக்கல.